இப்போ வந்து நம்ம பச்சை பயிறு வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை பயிரை வந்து நான் ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு இதை மாதிரி நான் தண்ணி இதுக்கு கரெக்டாக வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விசில் விட்டால் கரெக்டாக வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தேவையானது என்னென்னு பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பூண்டு ஒரு கைப்பிடி, 3 சின்ன தக்காளி எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் ஒரு 6 மிளகாய் எடுத்துருக்கிறேன், பச்சை மிளகாய். இதை எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதிலையே போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா நானே கேமரா எடுக்கிறதுனால அதில் போட முடியல தட்டில். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே இதில் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கடலை எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்குவோம். எதுக்காகன்னா அது வந்து நல்லா கொலையாக வெந்துடும் எண்ணெய் போட்டோம்னா, அதுக்காக. இப்போ வந்து இதை மூடி வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பயிறு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5 விசிலுக்கு விட்டு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுவோம், இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது தேவைங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை மிளகா போட்டதுனால நான் வந்து மிளகாத்தூள் வந்து காரம் சேர்க்கலை. பச்சை மிளகாவோட காரமே போதுமானது. இதில் வந்து தேவைங்கிற அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதித்து வரட்டும், அது வரையிலும் நம்ம வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சை பயிறு வந்து நல்லா குழம்பு கொதித்து வந்துடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கோலி சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். கருப்பு புளி தாங்க, இதை ஊற்றிக்கலாம். இது வந்து ஊற்றுனதும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிடலாம். பார்த்திங்கன்னா புளி ஊற்றி வந்து 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இந்த சைடு வந்து தாளிப்புக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து நான் கடுகு சேர்க்கலை, வடகம் தான் சேர்க்குறேன். தாளிப்பு வடகம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே தூக்கி இதில் ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
பார்த்திங்கன்னா பச்சை பயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Please subscribe. Thank you.